வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். வெளிநாட்டிலிருந்து வருவோருக்கு மகிழ்ச்சி செய்தி. யாழ் உள்ளிட்ட இடங்களில் புதிய வசதி. ஆசிரியர் நியமனங்கள் தொடர்பில் ஜனாதிபதி அனூர வெளியிட்ட தகவல். அமெரிக்க பேச்சுவார்த்தைக்காக ஈரான் விதிக்கும் கட்டுப்பாடு வலுக்கும் பதற்றம். இனி விரிவான செய்திகள். வெளிநாட்டிலிருந்து வருவோருக்கு தற்காலிக ஓட்டுநர் உரிமங்களை வழங்குவது விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதன்படி வெளிநாட்டில் வழங்கப்பட்ட செல்லுபடியாகும் ஓட்டுநர் உரிமங்களின் அடிப்படையில் இலங்கையில் மோட்டார் வாகனங்களை ஓட்டுவதற்கு வெளிநாட்டு குடிமக்கள், இலங்கை குடிமக்கள் மற்றும் இரட்டை குடியுரிமை கொண்ட இலங்கையர்களுக்கு தற்காலிக ஓட்டுநர் உரிமங்களை வழங்குவது விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அதன்படி முன்னர் வெரகெரா அலுவலகம் மற்றும் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலைய வளாகத்திலிருந்து மட்டுமே வழங்கப்பட்ட தற்காலிக ஓட்டுநர் உரிமங்களை தற்போது குருநாகல், கம்பாந்தோட்டை, கம்பகா, அனுராதபுரம் மற்றும் யாழ்ப்பாணத்தில் உள்ள மோட்டார் போக்குவரத்து துறையின் பிராந்திய அலுவலகங்களிலிருந்தும் பெறலாம் என்று ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டார். இந்த சேவை இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் தொடர்புடைய பிராந்திய அலுவலகங்களில் கிடைக்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். மேலும் வெளிநாட்டு ஓட்டுநர் உரிமத்தின் அடிப்படையில் நிரந்தர இலங்கை ஓட்டுநர் உரிமத்தை பெற விரும்பும் வெளிநாட்டினர் மற்றும் இலங்கை குடிமக்கள் வெரகெரா ஓட்டுநர் உரிம அலுவலகத்திற்கு செல்ல வேண்டும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாடசாலைகளில் பணியாற்றிய அனுபவம் கொண்ட பட்டதாரிகளை ஆசிரியர் சேவைக்குள் உள்வாங்குவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி ஆசிரியர் சேவை யாப்பிற்கு இணங்க போட்டி பரீட்சைக்கு தோற்றுமாறு பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கத்தின் பிரதிநிதிகளுக்கு ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரவின் அழைப்பிற்கு இணங்க பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. அதன்போது இது தொடர்பான பிரச்சினைகளுக்கு தற்போதைய அரசாங்கமோ அல்லது ஜனாதிபதியோ பொறுப்பல்ல என்ற போதிலும் ஒரு தொழில்முறை ரீதியாக தாம் தற்போது பல்வேறு தொழில்சார் மற்றும் சமூக பிரச்சினைகளை எதிர்கொண்டுள்ளதாக சங்க பிரதிநிதிகள் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் பிரச்சினைகள் குறித்த மிக நீண்ட கலந்துரையாடலில் இணைந்து கொண்ட ஜனாதிபதி அனைத்து உத்தியோகத்தர்களினதும் தொழில்சார் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் பாதுகாப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையே இந்த வாரம் நடைபெறவிருக்கும் பேச்சுவார்த்தை திட்டமிட்டபடி நடக்குமா என்பதில் சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. துருக்கியின் இஸ்தான்புலில் நடைபெறவிருந்த இந்த பேச்சுவார்த்தையை ஓமான் நாட்டில் நடத்த வேண்டும் என்று ஈரான் வலியுறுத்தியுள்ள நிலையில் இந்த சந்தேகங்கள் வலுத்துள்ளன. அத்துடன் பேச்சுவார்த்தையின் பொருள் அணு விவகாரங்களுக்கு மட்டும் சுருக்கப்பட வேண்டும் என்று ஈரான் தெரிவித்துள்ளது. அமெரிக்கா ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் பிராந்தியத்தில் அதன் ஆதரவு குழுக்களின் செயற்பாடுகள் குறித்தும் பேச விரும்புகிறது. ஆனால் ஈரான் அணு விவகாரங்களை தவிர பிற விடயங்கள் பேசப்பட முடியாது என்றும் தனது பாதுகாப்பு திறங்கள் பேச்சுவார்த்தைக்கு உட்படாதவை என்றும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் மத்திய கிழக்கு பகுதியில் அமெரிக்கா தனது படை திரட்டலை அதிகரித்துள்ளது. அமெரிக்கா கடற்படை கப்பல் அபிரகாம் லிங்கன் அருகே நெருங்கிய ஈரானிய ட்ரோன் ஒன்றை அமெரிக்க இராணுவம் சுட்டு வீழ்த்தியதாக தெரிவித்துள்ளது. ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் மோசமான நிகழ்வுகள் ஏற்படலாம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இருப்பினும் பேச்சுவார்த்தை இந்த வாரம் நடைபெறும் என வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.